அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். மனதோடு மழைச்சாரல், அத்தியாயம் 8. கார் வீட்டினுள் நுழையவும் சாருமதியின் கண்கள் கமலாவை தேடின. அனைவரும் தோட்டத்தில் இருக்கவும் இறங்கியதும் அங்கே ஓடினாள். அம்மா, இதை பாருங்க என்றாள் சிறுபிள்ளை போல. நீ வாங்கினாயா ராஜாத்தி என்றாள் கமலா. இல்லையேம்மா, அத்தான் வாங்கி கொடுத்தாங்க என்றாள் புன்னகையோடு. பரவாயில்லையே, என் பிள்ளை புடவை எடுக்க கற்றுக்கொண்டானா? அப்படியென்றால் அவன் திருமணத்திற்கு தகுதியாகிவிட்டான் என்றார் ராகவன் புன்னகையுடன். ஜெயகாந்தனுக்கு திருமணமா? அதை கேட்க கூட சாருமதிக்கு பிடிக்கவில்லை. அவளுடைய முக மாற்றத்தை கவனித்தவர், என்ன குட்டிமா, வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்தால் எல்லோருக்கும் சந்தோஷம்தானே என்றார் ராகவன். என்ன சந்தோஷம், யாருக்கு என்றபடி காரை செட்டில் வைத்துவிட்டு வந்தான் ஜெயகாந்தன். வாடா, எனக்கு என்றாவது ஒரு புடவை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று தோன்றியிருக்கா என்றாள் வாணி குறையோடு. என்னம்மா, உங்களுக்கு இல்லாமலா என்றபடி ஒரு பையை அம்மாவிடம் கொடுத்தவன், இது உங்களுக்கு அத்தை என்று இன்னொரு பையை கமலாவிடம் நீட்டினான். நான் பாவம்டா என்ற அப்பா ராகவனிடம் அவசரப்படக்கூடாது என்றபடி ஒரு பையை கொடுத்தான். என்னடா விசேஷம் என்ற வாணியிடம், சொன்னால் அடிக்கக்கூடாது என்றான். அடிக்க மாட்டேன் போடா, பிறகு கொடுத்த புடவையை நீ திரும்பி வாங்கி கொண்டால் என்ன செய்வது என்றாள் வாணி கேலியாக. என்ன பாசம்! சரி, விஷயத்திற்கு வருகிறேன். உங்க அண்ணன் மகள் நேகா புறப்பட்டு சென்ற விசேஷத்தை கொண்டாடுகிறேன் என்றான். அட பாவி, இரு இரு, என் அண்ணனிடம் சொல்கிறேன் என்றவள், ஆனாலும் அந்த குரங்கை ஒரு வாரம் சமாளிப்பதே எனக்கு பெரிய விஷயமாக இருந்தது என்றாள் வாணி. வாணி அப்படி சொன்னதும் கமலா தன் மகளை பார்க்க, அவளும் அந்நேரம் அம்மாவை பார்க்க, சிரிப்பை கட்டுப்படுத்த கமலா பெரும்பாடுபட்டாள். அம்மா, முதலில் நான் உங்க அண்ணனிடம் அவர் பெண்ணை குரங்கு என்று நீங்க சொன்னதை என்றான் ஜெயகாந்தன் குறும்பாக. ஏண்டா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி, அவளையும் போட்டு தள்ள முடிவு செய்துட்டியா என்றார் ராகவன் அப்பாவியாக. வாணி அவரை பார்த்து முறைக்க, ஏமாமா, ஒரே ஒரு பொண்டாட்டி என்று வருத்தமாக இருக்கிறதா என்றாள் சாருமதி கேலியாக. இனி வருத்தப்பட்டு என்னம்மா பிரயோஜனம், ஒன்றும் செய்ய முடியாது என்றார் பெருமூச்சு விட்டபடி. ஏன் முடியாது, ஒரு நல்ல பெண்ணாக பாருங்க, அப்படியே ஒரு நல்ல பையனும் என்றாள் வாணி. அட யாருக்குமா வாணி செல்லம், நம்ம பிள்ளைகளுக்கு தானே என்று சமாளித்தார் ராகவன். அடடா, அப்பா அம்மாவிடம் சரண்டர் ஆகிட்டீங்களே என்றான் ஜெயகாந்தன். வேற வழி கிடையாதுப்பா, உன்னால் முடிந்தால் நீ ஏதாவது புதிய யுக்தி முயற்சி செய், அதற்கு என் வாழ்த்துக்கள் என்றார் அப்பாவித்தனமாக.
ஆனால் ஒன்றுப்பா, உங்களிடம் ஒரு விஷயம் கேட்டால் 4 நாளானாலும் பதில் வராது என்பது மட்டும் புரிகிறது என்றான். நீ எதை கேட்டாய் என்றார் புரியாமல். ஏதோ சந்தோஷம் என்றீர்களே, யாருக்கு என்றான். எது என்று யோசித்தவர், அதுவா கண்ணா, வீட்டில் திருமணம் என்றால் சந்தோஷம்தானே, அதைத்தான் பேசிக் கொண்டிருந்தோம் என்றார். யாருக்குப்பா என்றவன், உனக்குத்தான் என்றவரின் பதிலில் முகத்தில் யோசனையை படரவிட்டான். பெண் யாரு என்று கேட்க மாட்டாயா என்றார். யாராக இருந்தால் என்னப்பா, நான் இப்போது முக்கியமான வேலையாக இருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியாதா? அதற்குள் திருமணத்திற்கு என்ன அவசரம் என்றான். அந்த பேச்சை கேட்க பிடிக்காமல் அங்கிருந்து எழுந்த சாருமதியிடம், உட்காரு குட்டிமா என்றவர், பெண் யார் என்று தெரிந்தால் இப்படி பேச மாட்டாய் என்று பீடிகை போட்டார் ராகவன். யாராக இருந்தாலும் பரவாயில்லை, என்னை ஆளை விடுங்க இப்போ. மதி, எனக்கு கொஞ்சம் காஃபி கொண்டு வருகிறாயா என்றான். இதோ என்று காத்திருந்தவள் போல் மின்னலாக மறைந்து விட்டாள். நம்ம சாருமதியாக இருந்தாலும் இதே பதில்தானா ஜெய் என்றார். நம்ம மதியா என்றவன் தன் மனதில் எழுந்த உணர்வை புரியாமல் தவித்தான். தந்தை கேட்ட அந்த நேரத்தில் அவள் மீது வைத்திருந்த நேசத்தின் அளவை உணர்ந்தான். மதியிடம் கேட்டீங்களா என்றான். கேட்க வேண்டுமா? அத்தான் அத்தான் என்று உன் பின்னால் தானே சுற்றுகிறாள் என்றாள் வாணி. ஆனால் நான் எடுத்திருக்கும் புது வேலை என்று அவன் இழுக்கவும், சரி கமலா, இவன் சரிப்பட்டு வரமாட்டான், நம்ம சாருமதிக்கு வேறு இடம் பார்ப்போம் என்றார் ராகவன். என்னப்பா என்னை முழுசாக பேசவிட மாட்டேன் என்கிறீங்க? புது வேலை இருப்பதால் திருமணத்தை கொஞ்சம் தள்ளி, அதாவது ஒரு மாதம் கழித்து வையுங்க என்று சொல்ல வந்தேன். அதற்குள் அவசரப்பட்டால் எப்படி என்றான். அப்படி வாடா கண்ணா வழிக்கு. ஆமாம், அது என்ன ஒரு மாதம் கழித்து? உனக்கு யார் நாளையே திருமணம் செய்வதாக சொன்னது? ஒரு திருமணத்தை சிறப்பாக செய்ய 2 மாதமாவது எங்களுக்கு தேவைப்படாதா என்றார் கேலியாக. ஓ, அவ்வளவு நாள் ஆகுமா என்றான் வருத்தம் போல. அதன் பின் சும்மா கேலிக்காக சொன்னேன்பா, எதற்கும் மதியிடம் பேசிடுங்க என்றான். இப்போதே கேட்டுவிட்டால் போகிறது என்றாள் கமலா ஆவலாக. வேண்டாம் அத்தை, இன்று அலுவலகத்தில் அவளிடம் நிறைய வேலை வாங்கிவிட்டேன். அந்த கோபத்தை இதில் காட்டிவிடப் போகிறாள். எதற்கும் நாளை காலையில் கேளுங்க, தெளிவாக இருப்பாள் என்றான். சரிப்பா என்றாள் கமலா. ஆனால் நீ ஒன்றை கவனித்தாயா வாணி? கல்யாணம் என்று சொன்னதும் உன் மகன் முகத்தில் பல்பு எரிகிறது பார்த்தாயா என்றார் ராகவன். அம்மா, எனக்கு டயர்டா இருக்கு, நான் என் அறைக்கு போகிறேன் என்று யார் முகத்தையும் பார்க்காமல் வீட்டிற்குள் சென்றான். மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். தன் அறைக்கு வந்தவன் மெத்தையில் சரிந்தான். மனதில் ஒரு பரவசம் பரவுவதை அவனால் உணர முடிந்தது. சாருமதியை முதன் முதலில் பார்த்தது நகைக்கடையில். பார்த்ததும் அவளது முகம் அவனது மனதில் அப்படியே ஒட்டி கொண்டது. மீண்டும் அவளை பார்க்கும் ஆவல் இருக்கத்தான் செய்தது.
முன்ன பின்ன தெரியாத பெண்ணை யாராவது தேடி அலைவார்களா? சுத்த பைத்தியக்காரத்தனம் என்று அந்த நினைப்பை கைவிட்டான். ஆனால் மீண்டும் அவளை பார்க்கும் சந்தர்ப்பம் அந்த அபார்ட்மெண்ட் பார்க்கிங்கில் கிடைத்தது. மனம் மகிழ்ந்துதான் போனான். ஆனால் அவளை தன் அத்தையுடன் பார்த்ததும் கோபம் வந்தது. தன்னை பற்றியும் விசாரித்துதான் அவள் தன்னிடம் புன்னகைத்தாளோ என்ற நினைப்பு வரவும் அவள் மீது அதீத வெறுப்பு வந்தது. அவள் இந்த வீட்டிற்கு வந்த பிறகும் அவள் மீது வெறுப்பு கொண்டுள்ளதாகத்தான் நினைத்தான். ஆனால் அவளை இன்னும் அதிகமாக நேசிப்பதை கொஞ்ச நாட்களாக உணர்கின்றான். கதவு தட்டப்படவும் யாரது என்றான். நான் தான் அத்தான் என்ற குரல் கேட்டு வா மதி என்றான். அவளது கையில் காஃபி கோப்பையை கண்டவன் சாரி மதி, மறந்துவிட்டேன் என்றபடி கோப்பையை வாங்கியவன் இப்படி உட்காரு மதி என்றான். இல்லை அத்தான், எனக்கு வேலை இருக்கு, நான் போகணும் என்றவளிடம் உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் மதி என்று அவன் கூறவும் அப்படியே அமர்ந்தாள். சொல்லுங்க அத்தான், என்ன விஷயம் என்றாள் சங்கடமாக. அவனது அறையில் அதுவும் தனியாக இருக்க ஏதோ மாதிரி இருந்தது. உடம்பு சரியில்லையா மதி என்றான். அவன் குரலில் இருந்த குலைவு அவளை குழப்பியது. நன்றாகத்தான் இருக்கிறேன் அத்தான் என்றாள். அப்பா எனக்கு திருமணம் செய்யலாம் என்று சொல்கிறார் என்றான் மெதுவாக. அவன் பேசியது அவளுக்கு பிடிக்கவில்லை என்பதை அவளது முக பாவனையில் தெரிந்து கொண்டான். பெண் கூட பார்த்து விட்டார் என்றான் தொடர்ந்து. எனக்கு வேலை இருக்கு என்று எழுந்தவளிடம் பெண் யார் என்று கேட்க மாட்டாயா என்றான். வேலை என்று இழுத்தவளிடம் இப்படி உட்காரு மதி, நான் உன்னிடம் ஒரு விஷயம் பேச வேண்டும் என்றான். இதையே 2 முறை சொல்லிவிட்டேன் என்று தனக்குத்தானே பேசினான். ஏதோ ஒன்று தன்னை இப்படி தயங்க வைக்கிறதே என்று தடுமாறினான். மதி, அப்பா உனக்கும் எனக்கும் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்துள்ளார் என்று வேகமாக சொல்லி முடித்தான். தன் காதுகளின் கேட்கும் திறன் சரியாக உள்ளதா, இல்லை மனதில் இருக்கும் ஆசை அப்படி அவன் கேட்டது போல் பிரமையை தனக்கு ஏற்படுத்தியதா என்று நினைத்து சிலை போல நின்றாள். மதி என்று அவன் 4வது முறையாக அழைக்கவும் சுய உணர்வு பெற்றாள். நீங்க சொன்னது என்று இழுத்தவளிடம் உண்மைதான் மதி, அப்பா ரொம்ப பிரியப்படுகிறார் என்று அவன் சொன்னதும் அவள் முகம் வாடியது. மாமாவின் விருப்பம்தான், இவனுடையது இல்லை என்று வாடினாள். அவளது முகத்தை பார்த்தவனின் முகம் இறுகியது. ஏன் மதி, உனக்கு என்னை திருமணம் செய்து கொள்வதில் விருப்பம் இல்லையா என்றான். அவன் குரலில் வருத்தம் இருந்ததே ஏன் என்று குழம்பியவள், அப்படி இல்லை அத்தான், நான் இதுவரை திருமணத்தை பற்றி நினைக்கவே இல்லை, நீங்க சட்டென்று கேட்டதும் ஒன்றும் புரியவில்லை என்றாள் மெல்லிய குரலில்.
இப்படியே இருந்தால் எப்படி? வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போகத்தானே வேண்டும் என்றான். என்னை நீங்க ரொம்பவும் குழப்புறீங்க என்றாள். தெளிவாக பேசுகிறேன். உன்னை எப்படியும் இது போலவே இருக்கவிடப் போவதில்லை. உனக்கு திருமணம் என்ற ஒன்றை செய்யத்தான் போகிறார்கள். அப்படி யாரையோ திருமணம் செய்து எங்கேயோ வாழ்வதற்கு பதிலாக என்னையே திருமணம் செய்து கொண்டு எங்களோடே இருக்கலாம் இல்லையா என்றான். அவன் பேசும் முறையே சரியில்லை. ஒரு திருமணத்திற்கு இது போன்ற காரணங்கள் நன்றாக இருக்கிறதா என்ன என்ற நினைப்பு அவள் முகத்தில் ஒரு ஏளன புன்னகையை வரவழைத்தது. ஏனத்தான், இதைவிட சிறந்த காரணம் நம் திருமணத்திற்கு இல்லையா என்றாள். ஏன் இல்லை? என் மனம் நிறைய உன் மீது நேசம் இருக்கிறது என்பதை சொல்ல முடியாமல் தவித்தான். திருமணத்தை பற்றியே நினைக்கவில்லை என்பவளிடம் இப்போது இதை சொன்னால் இத்தனை நாள் தன்னிடம் அவன் காட்டிய அன்பு இதனால் தானா என்று நினைத்துவிட மாட்டாளா? என்ன அத்தான் பதிலை காணோம் என்றாள். உன் கேள்விக்கு தான் சிறப்பான பதிலை வைத்திருக்கிறேன். ஆனால் அதை சொல்லக்கூடிய நேரம் வரவில்லை மதி. மேலும் நம் நாட்டில் பல திருமணங்கள் அறிமுகமே இல்லாதவர்கள் மத்தியில் நடைபெற்று சந்தோஷமாகவே வாழ்கின்றனர். ஆனால் நம் விஷயத்தில் அப்படி இல்லை. இருவருக்கும் ஒருவரை ஒருவர் நன்கு தெரியும். இருவருக்குள்ளும் அன்பு இருக்கிறது. இது நம் திருமண வாழ்வை தொடங்க போதும் என்பது என் கருத்து மதி. நம்மை பெற்றவர்களின் மனதை நோகடிக்க எனக்கு விருப்பமில்லை. மேலும் என் அளவில் உன்னை திருமணம் செய்து கொள்வதில் எனக்கு எந்தவித சங்கடமும் இல்லை. உன் முடிவு உன் விருப்பம் என்றவன் அவ்வளவுதான், மனதில் உள்ளவற்றை கொட்டிவிட்டேன் என்பது போல் காஃபி கோப்பையை அவளிடம் நீட்டினான். பதிலேதும் சொல்லாமல் அதனை பெற்றுக்கொண்டு வெளியேறினாள். அழகாக தன் காதலை சொல்லி நிலைமையை விளக்குவதற்கு பதிலாக இதைவிட மோசமாக சுற்றி வளைத்து யாராலும் சொல்ல முடியாது மடையா என்றது அவனது மனம். இரவு படுக்கையில் விழுந்தவள் தூக்கம் வராமல் தவித்தாள். ச்ச, இங்கு வந்ததிலிருந்து அடிக்கடி இப்படி தூக்கம் வராமல் தவிப்பதே வேலையாக ஆகிவிட்டது என்று சலித்து கொண்டாள். அந்த சலிப்பிற்கு நடுவில் மனதில் கொஞ்சம் இல்லை, நிறையவே உற்சாகம் பெருகுவதை அவளால் உணர முடிந்தது. காரணம் எதுவாக இருந்தாலும் அவனுடைய மனைவியாக அவ்வீட்டில் வளைய வருவது மிகவும் சந்தோஷமான விஷயமாக நினைத்தாள். அவனுடைய வாழ்வில் இனி நேகா வந்துவிடுவாளோ இல்லை வேறு எவளோ வந்துவிடுவாளோ என்று நினைத்து தவிக்க வேண்டாம். இனி அவன் தனக்கு மட்டுமே சொந்தம் என்ற நினைப்பு தித்திக்கத்தான் செய்தது. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.